அக்டோபர் மாதம் கட்சி தொடங்கும் Prashant Kishore. பிரபல அரசியல் வியூக நிபுணரான Prashant Kishore மக்கள் நலனுக்கான தனது ஜான் சுராஜ் இயக்கம் விரைவில் ஒரு முறையான அரசியல் கட்சியாக மாற உள்ளது என்றும் வருகிற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தியன்று தொடங்கப்பட இருப்பதாகவும் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். சமீபத்தில் தனது இயக்கத்தின் Bihar மாநில மாவட்ட அளவிலான அமைப்புகளின் கூட்டத்தை பாட்னாவில் உள்ள கியான் பவனில் கூடினர். அப்போது நிர்வாகிகளிடம் பேசிய கிஷோர், மகாத்மா காந்தியின் 155வது பிறந்த நாளான அக்டோபர் 2ஆம் நாளன்று புதிய அரசியல் கட்சி செயல்பட தொடங்கும் என்றார். சென்ற 2022ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி சம்பரானில் உள்ள பித்திஹர்வா காந்தி ஆசிரமத்திலிருந்து கிஷோர் தனது இயக்கத்தினருடன் மக்கள் அரசியல் விழிப்புணர்வுக்கான பாத யாத்திரையை தொடங்கினார். அரசியலில் பங்கெடுத்த பின் ஆண் பெண் எண்ணிக்கைக்கு ஏற்ப விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் தேர்தலில் டிக்கெட்டுகளை விநியோகிப்பேன் என்றும் கட்சியிலிருந்து குறைந்தபட்சம் 40 பெண்கள் போட்டியிடுவார்கள் என்றும் தெரிவித்தார். 2025ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள Bihar சட்டமன்ற தேர்தலில் தனது கட்சி அனைத்து 243 இடங்களிலும் போட்டியிடும் என்றும், ஆனால் எந்த அரசியல் கட்சியுடனும் இணையும் பேச்சுக்கு இடமில்லை என்றும் தெரிவித்துள்ளார். கட்சிகளுடனான கூட்டணி தற்போது இல்லை என்றாலும் பிற கட்சிகளைச் சேர்ந்த அரசியல்வாதிகள் ஜான் சுராஜ் கட்சியில் இணைய உள்ளதாக உள்ளூர் செய்திகள் தெரிவிக்கின்றன. 2024 பொதுத் தேர்தலுக்கு முன் Bihar சட்ட மேலவையின் உறுப்பினரான சச்சிதானந்த ராய் ஜான் சுராஜுடன் தொடர்பு கொண்டதாக கூறப்படுகிறது. இவர் பாஜக ஆதரவாளர் என்றாலும் கூடிய விரைவில் கிஷோர் கட்சியில் இணைவது குறித்து தெரிவிப்பார் என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. ஜான் சுராஜுடன் தொடர்புடைய பலர் 2024 பொதுத் தேர்தலில் பல்வேறு கட்சிகளுக்காக பிரச்சாரம் செய்தனர். ஆனால் கிஷோர் அவர்களுக்கு அதற்கான சுதந்திரத்தை அளித்துள்ளார். கடந்த காலங்களில் கிஷோர் தனது சித்தாந்தம் காங்கிரசுக்கு மிகவும் நெருக்கமானது என்று தெரிவித்தார். அவர் கடந்த காலங்களில் ராகுல்காந்தி மற்றும் கட்சியுடன் நெருக்கமாக பணியாற்றியுள்ளார். நன்கு திட்டமிடப்பட்ட தனது நடைப்பயணத்தின் போது கிஷோர் Bihar இல் உள்ள ஆயிரக்கணக்கான கிராமங்களில் பயணம் செய்துள்ளார். இந்த கிராமங்களில் அவர் களத்தில் உள்ள மக்களின் அடிப்படை பிரச்சினைகளை குறிப்பு எடுத்து அது குறித்து பேசி மக்களின் மனதை மாற்றும் முயற்சியில் ஈடுபட்டார். வாக்களிப்பதன் பின்னணியில் உள்ள பாரம்பரிய முடிவுகள் குறித்து மக்களிடம் பேசிய அவர் வாக்காளர்களின் மனதை மாற்ற முயற்சிக்கிறார் என்றும் அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. நடைப்பயணத்தின் போது சாதி உணர்வுகளை தூக்கி எறிந்துவிட்டு பிஹாரிகள் கல்வி, சுகாதாரம் மற்றும் குழந்தைகளின் எதிர்காலம் குறித்து சிந்தித்து பார்த்து இனி அரசியல் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக் கொண்டார். அப்போது அவர் முஸ்லிம்களிடம் கூட கட்சிகளுக்கு வாக்கு வங்கியாக மாற வேண்டாம் என்று கேட்டுக் கொண்டதாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. நடைப்பயணம் செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொரு தொகுதியிலும் உள்ள படித்த இளைஞர்கள், படிக்காத இளைஞர்கள் என ஆயிரக்கணக்கான இளைஞர்களை அவர் சந்தித்தார் என்றும், குறிப்பாக அவரது பிரச்சாரத்தில் ஐஐடிகள், ஐஐஎம்கள் மற்றும் ஐஐஎம்சிகள் போன்ற புகழ்பெற்ற நிறுவனங்களில் படித்த பட்டதாரிகள் இணைந்துள்ளனர் என்றும் சொல்லப்படுகிறது. இந்நிலையில் அவருடன் செல்லும் பட்டதாரி இளைஞர்கள் அவரின் வேண்டுகோளுக்கு ஏற்ப செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திற்கும் தகுந்தவாறு வளர்ச்சிக்கான திட்டம் ஒன்றை தயாரிப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த ஆண்டு செப்டம்பர் இறுதிக்குள் அவர் மேற்கொண்டுள்ள யாத்திரை முடிவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. Bihar ஐ பொறுத்தவரை அங்குள்ள அரசியலை பிஜேபி, ராஷ்டிரிய ஜனதா தளம் மற்றும் ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகள் முக்கோண வடிவில் ஆக்கிரமித்துள்ளன. இந்த இடத்தில் கிஷோரின் ஜான் சுராஜ் இயக்கத்தின் அரசியல் நோக்கம் குறித்து வளர்ச்சி அடிப்படையில் வித்தியாசமாக பேசி வருகிறார். என்றாலும் 2025 சட்டமன்ற தேர்தலுக்குள் Bihar மாநில மக்கள் அவர் பேசும் அளவுக்கு தங்களை மாற்றிக்கொள்வார்களா அல்லது அதே அரசியல் பாணிக்குள் மூழ்கி கிடப்பார்களா என்பது தெரியவில்லை என Bihar மாநில அரசியல் வல்லுநர்கள் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது.